இதோ பைபிளிலே ரெண்டு சாமுவேல் ஒன்பது மூன்று முதல் ஏழு வரை வருவதை பாருங்கள். போரில் இறந்து போனான் தாவீதின் எதிரி மன்னன் சவுல். ஆனால் சவுலின் குடும்பத்தை கூண்டோடு அழிப்பதற்கு பதிலாக அவனது நொண்டி பேரன் மெஃபிபோசத்தை தூக்கி காப்பாற்றுகின்றான் தாவீது. அதற்கு நேர்மாறாக புறநானூறு நாற்பத்தி ஆறை பாருங்கள். எதிரி மன்னன் மலையமான் இறந்ததும் அவனது மழலைகளை யானைக்காலிலே இட்டு சாகடிக்க துடிக்கின்றான் கிள்ளிவளவன். மின்னல் கீற்றாய் குறுக்கிடுகின்றார் புலவர் கோவூர் கிழார். இதை செய்யாதே சொல்லிவிட்டேன், இதற்கு மேல் உன் இஷ்டம் என்று நடையை கட்டிவிடுகின்றார். புலவரின் தார்மீக கோபம் கொண்டு பிள்ளைகளை விடுவித்து விடுகின்றான் கிள்ளிவளவன். இப்போது கோவூர் கிழார் போலவே நாமும் குறுக்கிடுகின்றோம் கமலஹாசன் விஷயத்திலே. கர்நாடகத்திலே போய் நின்று கொண்டு உன் கன்னடம் என் தமிழிலிருந்து வந்தது வார் என்று சிங்கத்தின் கோட்டைக்குள்ளேயே நுழைந்து சிங்கத்தின் தாடியை பிடித்து இழுக்கலாமோ? பொதுவாகவே தமிழை புகழும்போது கண்மண் தெரியாமல் பேசுகின்றான் தமிழன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த தமிழ் என்கின்றானே. கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே வெறும் பாறை தானே இருக்கும், அங்கே மனிதனே வாழ முடியாதே. பிறகு தமிழ் எப்படி பொத்து கொண்டு வரும்? மேலும் நாம் பிற மொழிகளை பழித்தலாகாது என்பதற்கு மனோன்மணியம் சுந்தரனார் தமிழ்தாய் வாழ்த்தை ஒரு எடுத்துக்காட்டாகும். எப்படி அதிலே பிற மொழிகளை பழிக்கும் நான்கு வரிகள் இறுதியிலே இருந்தன. அவற்றை நீக்கும்படி மூதறிஞர் ராஜாஜி கேட்டுக்கொண்டார் கலைஞரிடம். கலைஞரும் பணிந்து விட்டார். நீக்கப்பட்ட அந்த நான்கு வரிகளையும் நானே இங்கு பாடுகின்றேன், தயவு செய்து கேட்கவும். கன்னடமும் கழிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதரத்தே உதித்தே ஒன்று பல ஆகிடினும் ஆரியம்போல் உலக வழக்கழிந்தொழிந்து சிதையாவும் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. இப்படி வடமொழியை பழித்ததும் போதாது என்று கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளுவையும் நாம் தான் பிறப்பித்தோம் என்று தமிழ்தாய் வாழ்த்திலே மார்தட்டி பேசுவதை நிறுத்தி கொண்டோம். கமலஹாசனாரே, உம் சொல் கன்னடர்களை புண்படுத்தி இருந்தால் அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாகும் முன்பே மன்னித்திடுவீர் என்று ஒரு வார்த்தை சொல்லிவிட வேண்டியதுதானே. கலைத்திறன் மிகுந்த கமலஹாசனாரே, பைபிளிலே விடலைகள் கூடி தூண்டிவிட்ட ரெகொபெயாம் போன்று ஆகிவிடாதீர். ஒன்று அரசர் பன்னிரெண்டு பதினான்கு.